அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் நிழல் கிரகம், சாயா கிரகம் என்று சொல்லக்கூடிய பாம்புவின் தலைப்பகுதியை கொண்ட ராகுவும் பாம்புவின் வால் பகுதியை கொண்ட கேதுவின் அமைப்பிலும் திருக்கணிதத்தின்படி ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் பெயர்ச்சியானது நடைபெறுகிறது. அதேபோன்று வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஜூலை மாதத்தில் முழுமையாக ராகு கேது பெயர்ச்சியானது நடைபெறுகிறது. இப்படிப்பட்ட இந்த வேளையில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் தற்போதிலிருந்து 2027ஆம் ஆண்டு துவங்குவதற்குள் வரைக்குமே மிக சிறப்பான மாற்றம் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாற்றம் திட்டவட்டமாகவே உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு தற்போது லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திலிருந்து கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். அதே போன்று பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் இருந்து சுகஸ்தானமாகிய 4இல் நுழைகிறாருங்க மோட்சக்காரகரான கேது. பொதுவாகவே இந்த நிழல் கிரகம், சாயா கிரகம், பாம்பு கிரகம் என்று அழைக்கக்கூடிய ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ஜென்மம், அஷ்டமம், விரயம் போன்ற இடங்களில் அதிக சிரமங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்ற இடங்களில் சற்று எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வகையில் மற்ற இடங்களில் ஒரு இடத்தில் கர்மஸ்தானத்திலும் சுகஸ்தானத்திலும் அமரக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் சிறப்பான மாற்றத்தை தானாக நடக்கப் போகும் நல்லவையாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பில் ஏற்படக்கூடிய இந்த மாற்றம் அடுத்த 1.5 ஆண்டுகள் மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. குறிப்பாக ராகு குருவின் ஆட்சி வீட்டிலிருந்து சனியின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறார். தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய ராகுவின் அமைப்பு ஆட்சி பலம் பெற்றதற்கு இணையாக மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பொதுவாக நிழல் கிரகம் என்று அழைக்கக்கூடிய இந்த ராகு கேதுவிற்கு தனியாக ஆட்சி வீடு இல்லை. எனவே ராகு கேதுவின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி மற்றும் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமரும்போது சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். அதிலும் சனியின் ஆட்சி வீட்டில் கும்பராசியில் கர்மஸ்தானத்தில் ராகு அமர்வது அமோகமான மாற்றத்திற்கு அடித்தளமிடும் கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் உங்களுடைய சிறு முயற்சிக்கு கூட நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். தொடர்ந்து விடாமுயற்சியையும் கடின உழைப்பையும் வெளிப்படுத்தக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் போன்றவை அற்புதமாக கைகூடும்.
அதிலும் குறிப்பாக மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்படும். ஏனென்றால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது இந்த தருணத்தில் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ராகுவின் பார்வை 4ஆம் இடத்தில் பதிவதால் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் தடையில்லாமல் கைகூடும். மோட்சக்காரகரான கேது அர்த்தாஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4இல் அமர்ந்திருப்பதால் சில நேரங்களில் அலைச்சல் அதிகரிக்குங்க. சில நேரங்களில் தட்டுப்பாடுகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆனால் இதுபோன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை விலக்கி முழுமையாக முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எவ்விதமான தடையும் சிரமமும் சிக்கலும் இன்றி உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான நெருக்கடி தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில் ஸ்தானத்தையும் சுகஸ்தானத்தையும் வலு சேர்க்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் எதிர்பாராத பல காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். நீண்ட நாட்களாக தடை என நினைத்த பல காரியங்களில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் அதிரடியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. குறிப்பாக நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் முடிக்க முடியாத பல பணிகளை இந்த தருணத்தில் தடையில்லாமல் முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட முயற்சியில் மிக பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். இந்த தருணத்தில் தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையில் புதிய தொழில் துவங்குதல், சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல் என பல காரியங்கள் தானாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. தொழில் துவங்கும் முயற்சியில் ஆர்வம் அதிகரிப்பதோடு மிக சிறப்பாக நன்மையும் வெற்றிகரமாக அவற்றை மாற்றிக் கொடுப்பதற்கான அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது காலம் தாழ்த்தாமல் பல பணிகளை இந்த தருணத்தில் துரிதமாகவும் விரைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக பற்றி கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது கடுமையாக பாதித்து வந்த உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளில் மிக சிறப்பான மாறுதல் இந்த தருணத்தில் சுகஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பால் கைகூட போகிறது. ஏனென்றால் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், உடல்நல ஆரோக்கியத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் போன்ற அனைத்தையும் உறுதியாக விளக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எவ்விதமான தடையுமின்றி உங்களை வந்து சேரும். எனவே நெருக்கடி நிலைகள் கொஞ்சம் தளர்வதோடு தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போவதை காட்டிலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதலாகவே கிடைக்கும். ஏனென்றால் இந்த வேளையில் முழு சுபகிரகமான குரு தனஸ்தானத்தில் அமருகிறார். அதோடு மட்டுமல்லாது சனி லாபஸ்தானத்தில் வலுவாக அமரப்போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் 12 ராசிகளில் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய முதன்மையான ராசியாகவும் ரிஷபராசி பார்க்கப்படுகிறது. எனவே நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் கைகூடுவதோடு வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் தொழில் ரீதியான வாய்ப்புகளும் சாதகமாக அமையும். மனதை பாதித்து வந்த பல்வேறு வகையான நெருக்கடிகளில் மிக சிறப்பான மாற்றம் கிடைக்கப் போகிறது. முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடும். மாணவர்களின் கல்வியில் வியக்கத்தக்க முன்னேற்றம் கிடைக்கும். பெண்மணிகளுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்பத்தில் ரெட்டிப்பு மகிழ்ச்சியும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு என தொழில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் கிடைக்கும். குடும்ப சுமை குறைவதோடு நம்பிக்கையுடன் பல பணிகளை பெண்மணிகள் திறன்பட செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான யோகம் ரிஷபராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் ராகு கேது பெயர்ச்சி துவங்கியவுடன் திருக்கணிதத்தின்படி ஏப்ரல் 26 ஜூலை மாதத்திலிருந்து வாக்கிய பஞ்சாகமத்தின்படியும் ராகு கேது பெயர்ச்சி துவங்குகிறது. எனவே ஜூலை மாதத்திற்கு முன்னதாக ஒரு முறை திருநாகேஸ்வரம் சென்று ராகு மற்றும் கேது பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமம், ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷம் நீங்கி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் தானாக நடக்கப் போகும் நல்லவையாக நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூடும்.